தோழர் நாறும்பூநாதன் அவர்களை பற்றி கூற வேண்டுமென்றால், திருநெல்வேலியிலே புத்தக திருவிழாக்கள் நடைபெறும் பொழுது அந்த புத்தக திருவிழாக்களை 8 திருவிழாக்கள் இதுவரை நடைபெற்றிருக்கின்றன. நாறும்பூநாதனுக்கு முன்னால், நாறும்பூநாதனுக்கு பின்னால் என்று 2 பாகமாக அதை பிரிக்கலாம். 4 புத்தக திருவிழாக்கள் அவருடைய பங்களிப்பு இல்லாமல் நடைபெற்றது. ஒரு 4 புத்தக திருவிழாக்கள் கடைசியாக நடந்த 4 புத்தக திருவிழாக்கள் அவருடைய பங்களிப்போடு முழுமையாக நடைபெற்றது. இதுவரை வெறும் விற்பனை திருவிழாவாக இருந்த அந்த புத்தக திருவிழா இளம் படிப்பாளிகளுடைய புத்தக திருவிழாவாக மாற்றம் செய்து உருவாக்கி கொடுத்தது நாறும்பூநாதன், தோழர் நாறும்பூநாதன் மட்டுமே. அதே மாதிரி புத்தக திருவிழாக்கள் என்றால் வெறும் புத்தகங்களை மட்டும் வாங்கும் விற்கும் இடம் இருந்தால் இந்த சூழலிலே பல்வேறு கல்லூரிகளிலே வாசர் வட்டங்களை உருவாக்கி அந்த கல்லூரி மாணவர்களுடைய படைப்புகளையும் அதை புத்தகமாக்கி அந்த புத்தக திருவிழாக்களை வெளியிட்டது அவருடைய தனி சிறப்பு. அதே மாதிரி 7வது புத்தக திருவிழாக்களே tirunelveli மாவட்டத்தினுடைய படிப்பாளர்கள், எங்கள் படைப்பாளிகளுடைய அத்தனை பேருடைய, அதாவது ராபி சேது பிள்ளையிலிருந்து பாரதியார், வ.உ. சிதம்பரனார் போன்ற திருநெல்வேலியுடைய ஆளுமைகளுடைய படைப்புகளை எல்லாம் ஒன்றுபடுத்தி, அது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலியே தற்பொழுது எழுதி கொடுக்கின்ற அந்த படைப்பாளுடைய அத்தனை படைப்புகளையும் உருவாக்கி ஒரு புத்தகமாக தமிழ்நாட்டிலே எந்த புத்தக திருவிழாவிலும் நடைபெறாத ஒரு அதிசயமாக, ஒரு ஆச்சரியமாக அந்த படைப்புகளை புத்தகமாக்கி அந்த புத்தகத்தை மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் வெளியிடச் செய்து திருநெல்வேலிக்கே ஒரு பெருமையை ஏற்படுத்தி தந்தவர் தோழர் நாறும்பூநாதன் அவர்கள்தான். அதே மாதிரி இந்த ஆண்ட புத்தக திருவிழாக்களே கல்லூரி மாணவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு சிறுகதை எழுதுவது எப்படி, கட்டுரை எழுதுவது எப்படி, ஓவியம் எழுதுவது எப்படி என்று பல பயிற்சி பட்டறைகளை நடத்தி அங்கங்கே கல்லூரிகளில் நடத்தி அவர்களுடைய படைப்புகளெல்லாம் ஒருங்கிணைத்து அதை புத்தகமாக வெளியிட்டு tirunelveli புத்தக திருவிழா என்றாலே அது படைப்பாளிகளுடைய அரங்கமாக அந்த புத்தக திருவிழாக்களை மாற்றிய ஒரு பெருமை தோழர் நாறும்பூநாதனைத்தான் சாரும். அது மட்டுமல்ல, எப்போதும் சிரித்த முகத்தோடு காட்சியளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் அவர். அது மட்டுமல்லாமல் திருநெல்வேலியிலே பல அமைப்புகள் இருக்கின்றன. அந்த பல அமைப்புகளிடையே எல்லோரும் அமைப்புகளாலும் விரும்பப்படுகின்ற ஒரு மனிதராக விருப்பு வெறுப்பின்றி அத்தனை அமைப்புகளையும் தன்னுடைய காந்த சிரிப்பால் கவர்ந்து இழுத்து அந்த படைப்புகளெல்லாம் ஒன்றுபடுத்திய ஒரு பெருமை அந்த நாறும்பூநாதன் அவர்களுக்கு சாரும். அவருடைய புத்தக திருவிழாக்கள் நடைபெறும் வரை அவருடைய புகழ் நிலைத்து கொண்டிருக்கும். வணக்கம்.